ஹை ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா நம்ம உலகநாயக கமல்ஹசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான கேஎக்எஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அவங்க வீடியோக்குள்ள போலாம் இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு பக்க ஆக்ஷன் ட்ராமா மூவி படத்தோட டேரக்ட்ருன்றது அன்பரி மோஷர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை இயக்கப் போகிறார் மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்திங்கன்னா நம்ம ஜி வி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாராம் இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான ராஜ் கமல் ஃப்ரீ இன்டர்நேஷனலாக தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க சரி இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள்லாம் ரொம்ப அவ்வளவு வெயிட் பண்ணியிருந்தேன் கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்கான கேஸ்ட் அனவுஸ்மெண்ட் போஸ்டர்ன்றது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம் அதுக்கப்புறம் படத்துக்கான ஷூட்டிங்கிறது ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க நீங்கள் இந்த கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பஸ்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உலகநாயகன் கமல் கசன் சார் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் அவங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சினோ மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட் என்னென்னா மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல்லை கணக்கு கொடுத்தால் கொடுக்கும் அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் நான் சொல்ல சந்திப்போம் பை பை